ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி கேரளா ஸ்டைலில் சூப்பரான ஒரு சக்கை கறியும் ஒரு சிக்கன் கிரேவியும் தாங்க வைக்க போகிறோம். சக்கை கறி எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. இப்போ வந்து முதல்ல வந்து சிக்கன் கிரேவி வச்சுக்கிடுவோங்க. நல்லா பாத்திர வச்சாச்சு. அதில் பட்டை கிராம்பு எல்லாம் போட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு 4 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 4 பச்சை மிளகா சேர்த்துருக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுக்கிடுவோங்க. இது வதங்கி வரட்டும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோங்க. இது நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து ஒரு 15 சின்ன வெங்காயம் மிக்சியில் 1 2 நம்ம அரைச்சி வச்சுருக்கோங்க. அதையும் சேர்த்துக்கிடுவோங்க. நல்லா வெங்காயம் சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்க்கும்போது கொஞ்சம் கிரேவி இப்போ தான் நிறைய கிடைக்குங்க. அதனால் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இடித்து வச்ச இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கிடுவோங்க. போட்டு நல்லா பச்சை மணம் எல்லாம் மாறி வரட்டும். இப்போ 2 தக்காளி பழம் சேர்த்துக்கிடுவோங்க. தக்காளி பழம் நல்லா உடஞ்சி மசிஞ்சு வரட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா உடஞ்சி மசிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து சிக்கன் குழம்பு பொடி, வத்த பொடி போட்டிருக்கேன், மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. இது 3 தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா பச்சை மணம் மாறந்தண்டி நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது நல்லா தீயை குறைச்சி தாங்க வதக்கி விடணும். இப்போ வந்து நம்ம 1 கிலோ சிக்கன் எடுத்துருக்கோங்க. சிக்கனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி போட்டிருக்கோம் பாருங்கள். நல்லா போட்டு நல்லா அடி வரைக்கும் பிரட்டி விடணுங்க. சிக்கனை வந்து இதில் வந்து மசாலா உப்பு எல்லாம் பிடிக்கணும். அதனால் அடி வரைக்கும் பிரட்டி நல்லா விட்டுக்கிடுவாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பிரட்டி விட்டாச்சு. இது வந்து தீயை குறைச்சி எண்ணெயிலே இந்த சிக்கன் மசாலாலே வெந்து வரணுங்க. இது வெந்து வரட்டுங்க. இப்போ தேவையான அளவு வந்து மொதல் உப்பு சேர்த்துக்கிடுவோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விட்டுக்கிடுவோம். இதில் உப்பு எல்லாம் பிடிச்சி வரட்டும். இப்போ வந்து தீயை குறைச்சி சிக்கன் வந்து வெந்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா கொஞ்சம் கிரேவி இப்போ தான் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் கிரேவி பதத்துக்கு வைக்க போகிறோம். அதனால் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுவோங்க. நான் சுடு தண்ணி தாங்க சேர்த்துருக்கேன். சுடு தண்ணி சேர்க்கும்போது சிக்கன் வந்து கொஞ்சம் சாஃப்டாக வந்து வரும். அதனால் எப்போவுமே சுடு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து சிக்கன் குழம்பு ரெடி ஆகட்டும் பாருங்கள். சூப்பராக பாருங்கள், சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா காரசாரமாக இருக்குங்க இந்த சிக்கன் கிரேவி வந்து தேங்காய் ஒன்றும் சேர்க்கலை. இப்போ இதுக்கு தேவையான நம்ம சக்கை கறி வச்சு சாப்பிட போகிறோம். இதாங்க கேரளாவில் சக்கம்பாங்க. இங்கே வந்து பிலாக்காயின்னு சொல்லுவோம் நம்ம ஊரில். இந்த பிலாக்காய் கிடச்சிச்சின்னா மறக்காமல் இந்த டிஷ் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இது கேரளாவில் பயங்கரமாக இருக்கும். இது இந்த கறி வச்சு சக்கை கறி வச்சு மீன் குழம்போ சிக்கன் குழம்போ வச்சு சாப்பிடுவாங்க. அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஊரில் காய் கிடச்சிச்சின்னா மறக்காமல் கறி வச்சு சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள், இந்த சக்கையில் இருக்க நாரெல்லாம் நம்ம வந்து எடுத்துடணுங்க. எடுத்துட்டு இந்த சக்கையை மட்டும் வெட்டி வெட்டி நமக்கு போட்டுக்கணும். சின்ன சின்ன பீஸாக வெட்டி போட்டுக்கணுங்க. போட்டு இதுக்குள்ளே கொட்டை இருக்குங்க, அதையும் சேர்த்து போட்டுக்கலாம். சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். இதை நான் நல்லா கழுவி தாங்க வச்சுருக்கேன். இது கழுவிட்டு நம்ம வந்து குக்கரில் வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு 4 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிடுவாங்க. சேர்த்துட்டு 3 விசில் வச்சா போதுங்க.
இதுக்கு வந்து ஒரு அரைப்பு பாருங்கள். அரை முறி தேங்காய் பூண்டு எடுத்துக்கிடுவோம். இப்போ 2 பச்சை மிளகா எடுத்துருக்கோம். கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி, கொஞ்சம் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோங்க. சேர்த்துட்டு இது ஒன்று ரெண்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிடுவோங்க. பாருங்கள், இப்போ வந்து நல்லா மசி போல் வெந்துருச்சு சக்கை வந்து. இப்போ வந்து கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோங்க. நம்ம அரைச்சி வச்ச அரைப்பையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இதை நல்லா கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிடுவோங்க. நம்ம வந்து இலக்கி கிண்டி விடும்போது லூஸ் ஆகிட்டு கிடைக்கும் சக்கை கறி வந்து. அதனால் தண்ணி சேர்த்துட்டு தீயை குறைச்சி இது வந்து வேகட்டும். இப்போ வந்து காயப்பொடி சேர்த்துக்கிடுவோங்க. காயப்பொடி சேர்த்துட்டு நம்ம வந்து கோகோனட் ஆயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இது ஆவிலே இந்த மசாலா வந்து வரணுங்க. ஒரு 10 நிமிஷம் வெந்து வரட்டும். தீயை குறைச்சிட்டு இப்போ பாருங்கள், நல்லா பச்சை மணம் எல்லாம் மாறிடுச்சு, சூப்பராக ஆயிடுச்சுங்க. இது நல்லா உடச்சி விடணும். நம்ம ஆப்ப கரண்டி வச்சு நல்லா உடச்சி மசி போல் ஆக்கணுங்க. நல்லா களி பதத்துக்கு வரணும் இந்த சக்கை வந்து. அப்போ தான் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பரான சிக்கன் கிரேவியும் சக்கை கறியும் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஊரில் இப்படி சக்கை அடைச்சிச்சின்னா மறக்காமல் அந்த கறியும் சிக்கன் கறியும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அம்புட்டு ருசியாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு மறக்காமல்.